நான் போன வாரம் வந்து உங்களை தான் காணும்.
மாச்சா போன வாரம் நான் வந்தேன்.
ஊர் பொங்கல்லேருந்தே உங்களை பார்க்கல.
மச்சான் இல்லை, நான் கும்பாசம் இருந்தா.
கும்பாபிஷேகத்துலேருந்தே பார்க்கல நான் உங்களை.
சரி, என்ன ரேட்னா கொடுத்துட்றீங்க இதை?
இதையா?
ஒரே ரேட் சொல்லுங்கள்.
இது இது என்ன ஒரு 150 ரூபா.
ஒரே ரேட் 150 ரூபா போதுமா?
ஆ, கொஞ்சம் காய் சிறுசாக போச்சல்ல.
பிஞ்சு கைங்கிறனாலயா? ஆ, நல்லா யோசிச்சு சொல்லுங்க. 150 போதுமா?
ஆ போ.
அப்புறம் என்ன கொண்டு வந்துருக்கீங்க?
ரஸ்தாளி.
ரஸ்தாளி. இது எவ்வளோண்ணா கொடுத்துட்றீங்க?
இது 500.
500.
500.
ஆ, ஒரே தார் தான் கொண்டாந்தீங்களா?
ஆமாம்.
சரிங்கண்ணா. என்ன ரேட்னா கொடுத்துட்றீங்க?
300 ரூபாய்னு கொடுத்துருவோம்.
300 ரூபா. சரிங்க. மொதல் சீப்பில் எத்தனை இருக்குதுங்க? 1 2.
80 காய் இருக்கும்.
ஆ, எண்ணி பாரு. கரெக்ட். என்னங்க என்னங்க?
1 2 3 4 5 6 7 7 2 14.
14 14க்கு 14 காய் இருக்குதுங்க.
5 சீப்பு இருக்குதா?
5 சீப்பு இருக்குதுங்க. 70 காய் வருங்க. காய் நல்லா திரண்டு இருக்குது. பச்சிக்கு சூப்பராக இருக்குமில்லங்க
பச்சைக்கு பொரியலுக்கு.
பொரியலுக்கு. வாங்க வாங்க, செவ்வாழை கொண்டாண்டிங்களா? சூப்பர், வாங்க. ஆ, தார் 500 ரூவா சொல்கிறீங்க. தேன் வாழை ஒன்றுங்க, இன்னொன்று அது இல்லை. இது என்ன தாருங்க? பூங்காயா?
அது தேன் வாழை சார்.
ஆ, தேன் வாழை தானுங்களா? ஈரோடு மாவட்டம் சிவகிரி சந்தையில் தான் இருக்கிறோங்க. வார வாரம் வியாழக்கிழமை மணிக்கு பார்த்தீங்கன்னா இங்கே வாழைத்தார் சந்தை நடக்குதுங்க. காலையில் விவசாயிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 7 மணிலேருந்து ஒரு 9:30க்குள்ளே கொண்டாந்துருவாங்க. 9:30 மணி வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருக்கிற வியாபாரிகள் வந்து 9:30 மணிக்கு உள்ளே வந்து நேரடியாக பார்த்து வாங்குவாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா சில சந்தைகள்லாம் பார்த்தீங்கன்னா கிலோ கணக்கில் வாங்குவாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தார் கணக்குங்க. ஒரு பூங்காய், ரஸ்தாளி, கற்பூரவள்ளின்னு எல்லாமே வருங்க. தார் கணக்கில் தான் பேசுவோம். ஒரு தார் இவ்வளோ ரூபா, ஒரு தார் ஒரு எக்ஸாம்பிள் வந்து 300 ரூபா, 500 ரூபா, 100 ரூபா அப்படின்னு சொல்லி தார் கணக்கில் தான் நமக்கு வந்து பேசுவாங்க. நீங்கள் வாழைத்தார் கொண்டு வரணும்னா ஈரோடு மாவட்டம்ங்க. ஈரோடு வந்து நம்ம சிவகிரிங்க. யாரு கேட்டாலும் சொல்லுவாங்க. சிவகிரியிலேருந்து அம்மன் கோயில் போகிற வழியில் சந்தைமேடுங்க. ரொம்ப புகழ்பெற்றதுங்க. வியாழக்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா வார வாரம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வார வாரம் வியாழக்கிழமை அன்னைக்கு Nantha's Vlog YouTube channel subscribe பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுங்க. ஃபேஸ்புக் பேஜில் பார்த்தீங்கன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு ஷேரும் பல லட்ச விவசாயிகளுக்கு போய் சேருங்க. அதனால் இந்த மாதிரி வந்து வேளாண்மை சம்மந்தப்பட்ட வீடியோக்களை நிறையா பதிவு பண்ணுறோம். அதனால் மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பார்க்கலாம் வாங்க. எத்தனை நேரம் கொண்டாந்துருக்கீங்க?
செவ்வாழை 6, தேன்வாழை 2ங்க.
செவ்வாழை 6.
ஆ, தேன்வாழை 2.
தோப்பாங்க மாப்பிள்ள.
ஆமாங்க.
போன வாரம் மூணாம் வாரம் கேட்டிங்களா? ரேட்டு கேட்டீங்க.
ஆமாம், நான் கேட்டேங்க.
என்ன ரேட்டு சொல்கிறீங்க மாப்பிள்ள? தாரு
ஆமாம், 700 சொல்கிறீங்க.
தார் 700 சொல்லுங்க.
தாரு 700 ரூபா. தோப்பாங்க மாப்பிள்ள?
ஆ, தோப்புங்க.
தோப்பு.
தோப்பு 2 ஏக்கரா தோப்புங்க.
எத்தனை ஏக்கரா போட்டுக்கிறீங்க செவ்வாழை? 2 ஏக்கராவா?
ஆமாங்க, 1 ஏக்கரா செவ்வாழை, 1 ஏக்கரா கதலிங்க.
கதலி போட்டுக்கிறீங்களா?
ஆமாங்க.
கதலி கொண்டாந்துருக்கீங்களா?
கதலி கொண்டாடலைங்க.
கொண்டாரு இல்லையா மாப்பிள்ள? இது என்ன சாக்கு போட்டு கொண்டாந்துருக்கிறீங்களா?
கடலையாடு இருக்குது.
அவங்க கதலி கொண்டாந்துருக்குறாங்க.
ஆஹா, வாழைத்தார சாக்கு போட்டு கொண்டாந்து நீங்களா தான் இருக்கும் போங்க.
அது என்ன ஒன்று?
அவ்வளோதாங்க. ஆ சரி.
அவரே எல்லாம் அப்படியே அவரே சேர்த்து வேணும்.
கம்முன்னு ஒண்ணு நீ கொடுக்க மாட்டேன். ஒண்ணு தர மாட்டேன். சும்மா என்ன நீ சொன்ன விலையா ஆச்சு, நீ கம்முன்னு இருக்கணும்.
பாரா
நான் கேட்கறத அந்த 300 தான் கம்மியா கேட்கறேன். கேட்கறதா 300 தான் கம்மியா
அதுதான் 11 தான் இருக்கு, 11 தான் இருக்கு.
10 தார் கொடுத்தேன்.
ஆஹா ஆஹா, இந்த ரெண்டு தான் ஒரு தான் கொடுத்தேன்.
கம்முன்னு ஓரி இடம் எடுத்துக்கிட்டே வேண்டாம்.
நீங்க தான் ஒரு
ஓரி இடம் ஓரி இடம் கொடுக்க வேண்டாமா? 3100 3100 கொடுக்க வேண்டாமா?
11,000 தருது அப்புறம் இப்படி பேசுறீங்க.
அப்புறம் நான் எப்படி பேசுறது? உங்ககிட்ட அதில் ஒரு ரூபா பிடிக்கிறதுக்கு சொன்னாப்புல கொடுக்கணும், சொன்னாப்புல கொடுக்கணும்.
நான் அதான் ஒரு
அதுக்கு தான் நான் சொல்ல ஓரி கட்டிட்டு இருக்கிறேன். ஊர் சேர்த்து வாங்கி.
அவளுக்கு போகாதுண்ணா. அண்ணா கடவுளை போகாது. அதெல்லாம் சும்மா எதையோ சொல்லக்கூடாது. அவளுக்கு போகாதுண்ணா சொல்லுங்க.
மச்சான் தார் கொடுத்துட்டீங்களா இல்லையா? கொடுத்துட்டீங்க. பேர் பேசிட்டு இருக்கிறீங்களா? சரி. ஆ சரி.
1000 வாங்கிக்கலாம். வைங்க கொண்டாண்ணா காயோட கொண்டாங்க.
அண்ணா என்ன தார் கொண்டாந்துருக்கீங்க? அண்ணா என்ன தார் கொண்டாந்துருக்கீங்க?
உங்களுதுல நீங்க சொன்னதுல எவ்வளவு குறைச்சிருக்கிறேன்?
எவ்வளோ சொல்லியிருக்கிறீங்க?
1000 ரூபா சொன்னேன்.
எவ்வளோ கேட்குறாங்க அக்கா?
1000 கேட்டாச்சு நான் தம்பி. வாங்க கொண்டாண்ணா, நேராச்சு, நான் போய் காய் வாங்குறேன்.
ஆ
வாண்ணா வாண்ணா.
வாங்கிக்கோ. எவ்வளவு இருக்குது இதுல? கொடு. புடிங்க. நீங்க நான் சொன்ன மாதிரி வந்துச்சுல. காய் பிடிக்காம காசு கொடுத்துட்டு இருந்தா இல்லையா? புடிங்க நீங்க முதல்ல. ஏக்கா நீ நான் கேக்குறேன்னு ஒரு வேலை கொடுத்தீங்க. நான் ரெண்டாவது போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் என்ன 60 ரூபா காருக்கு 60 ரூபா கம்மியா கொடுக்குறீங்க, எனக்கு கொடுக்க மாட்டீங்களா 10 ரூபா?
அதுக்கு எவ்வளவு கொடுக்குறேன்?
700 சொன்னேன்.
சரிங்கண்ணா. எவ்வளோ கேட்குறாங்க?
இன்னொன்று கேட்கலாம்.
கேட்காண்ணா பார்க்குறாங்க. சரிங்கண்ணா. தோப்பாங்கண்ணா? பூங்காய்ங்க எத்தனை தான் இருக்குங்கண்ணா அது?
இது ஒரு 35,000 இருக்குங்க.
35 சார். என்னென்ன கொண்டாந்துருக்கீங்க?
பூங்காய் ரஸ்தாளிங்க, தேன் வாழை எல்லாம் இருக்குங்க.
ரஸ்தாளி. சரிங்க. இது என்ன ரேட் சொல்கிறீங்கண்ணா?
இது எனக்கு 500 ரூவா சொல்லுதுங்க.
சரிங்க. தார் 500 ரூவாய்ங்க.
ஆமாங்க. 9, 10 மணிக்கு தான்.
10 மணி ஆயிரும் மேடம். அதுங்க அது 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 ரஸ்தாளி.
அது ரஸ்தாளி. ஆமாங்க.
அது என்ன ரேட் சொல்கிறேங்கண்ணா ரஸ்தாளி?
அது 650 ரூபா சொல்லுது.
650 ரூபாய்ங்க.
ஆமாங்க.
அது தோப்பா வச்சுருக்கீங்களா இல்லை சுத்தமாக இருந்தாங்க? அது தென்னந்தோப்பு வச்சுருக்கிறீங்க.
தோப்புல தென்னந்தோப்புல கட்டி வச்சுருக்கேன்.
இது நம்மளுதுங்களா?
இது நம்மளுக்கு கச்சலுங்க. எல்லாம் வெட்டி கிளிவாட்டு கைங்க, கடைசி கொட்டை.
கடைசி கோட்டு காய்.
ஆ வாங்க வாங்க வாங்க. காய் வேணாதுங்களா? ஒரு தானா எங்கள் வீட்டுக்கு அப்படியே கொடுத்து விட்றது.
வீட்டுக்கு வருங்க.
போன வாரம் இதுங்க 1200 ரூபாய்க்கு அங்கே காட்டிலேயே 42 ரூபா ரேட்டு கட்டுனேங்க.
போன வாரம் நான் 1200 ரூபாய்ங்களா அந்த தாருங்களா?
ஆமாங்க.
இதை எச்சோடு விற்றுருக்கிறீங்க.
கிலோ கணக்கு.
கிலோ கணக்கு.
கிலோ கணக்கு.
கிலோ. ஆ, கிலோ எவ்வளோ கொடுத்தீங்க தேன் வாழை போனோம்?
42ங்க.
கிலோ 42 ரூபாய்னு கொடுத்தீங்களா போன வாரம்?
42. 42.
42.
ரெண்டு.
இங்கே வந்து நம்மளுக்கு தார் கணக்கு தான் இல்லைங்களா?
ஆமாங்க.
சரிங்க. இது மட்டும் ஒரு தடவை கொண்டு வந்தீங்களா?
ஒன்று இந்த பூங்காய் ஒன்று.
பூங்காய் ஒன்று கொண்டு வந்தீங்களா?
ஆமாங்க.
பழுத்துருச்சுங்க நல்லா. ஆ,
ஆமாங்க. அது வெட்ட சொன்னால் விட்டுட்டாங்க.
விட்டுட்டாங்க. முந்தங்காய் கொண்டாந்து வச்சுட்டு போயிட்டாங்களே. இருப்பாங்க இருப்பாங்க. ஆ மச்சா, எங்க 2-3 வாரமாக காணால?
மாப்பிள்ள, நான் போன வாரம் வந்து உங்களை தான் காணும்.
மச்சா போன வாரம் நான் வந்தேன்.
ஊர் பொங்கல்லேருந்தே உங்களை பார்க்கல.
மச்சா இல்லை, நான் கும்பாசம் இருந்தா.
கும்பாபிஷேகத்துலேருந்தே பார்க்கல நான் உங்களை.
சரி, என்ன ரேட்னா கொடுத்துட்றீங்க இதை?
இதையா?
ஒரே ரேட் சொல்லுங்க.
இது ஒரு 150 ரூபா.
ஒரே ரேட். 150 ரூபா போதுமா?
ம், கொஞ்சம் காய் சிறுசாக போச்சல்ல.
பிஞ்சு கைங்கிறனாலயா? ஆ, நல்லா யோசிச்சு சொல்லுங்க. 150 போதுமா?
ஆ போ.
அப்புறம் என்ன கொண்டு வந்திருக்கீங்க?
ரஸ்தாளி.
ரஸ்தாளி. இது எவ்வளோண்ணா கொடுத்துட்றீங்க?
இது 500.
500.
500.
ரஸ்தாளி. இது அடுத்து?
அடுத்து பச்சை நாடை.
பச்சை நாளை. இது என்ன ரேட்னா கொடுத்துறீங்க?
இது தாறு 400 ரூபாயிலேருந்து இருக்குது.
தார் 400 ரூபாய் இருந்துருக்குது. வந்தீங்களா? என்ன தார் கொண்டாந்துருக்கீங்க? ஆ, ஒரே தாரு. என்ன ரேட்னா கொடுத்துட்றீங்க?
ஒரு 350 கொடுக்கலாம்.
350 கொடுத்துறீங்களா? போதுங்களா?
போதும்.
நல்லா நல்லா யோசிச்சு சொல்லுங்க. அப்புறம் தார் வியாபாரியில் வந்து அதிகமாக கேட்டதுக்கப்புறம் மாப்பிள்ளை எனக்கு 400 கொடுங்க அப்படின்ற கூடாது. ஆ ஆ காய் நல்லா திரண்டு இருக்குதுங்கம்மா. ஏ ஒன்று தான் இருந்ததுங்களா? சரிங்கம்மா.
வீடியோவில் போட்டு கும்பிட்றீங்களா?
பார்க்குறீங்களா?
ம், அந்நேரம் பார்க்குறேன்.
இதெல்லாம் பார்த்துட்றீங்க.
தேங்காய் பருப்பு எல்லாம் பார்த்துறேன்.
ஆ, பருப்பு எல்லாம் பார்த்துட்றீங்க. இதாக இருக்கு முந்தங்காய். எல்லா தாரடியும் ஆள் நிற்கிறாங்க. ஆனால் முந்தங்காய் அடி மட்டும் ஆள் இல்லை.
தேங்காய் பருப்பு தேங்காய் எல்லாம் எப்படி போகுது?
ஆ, ஒரே தார் தான் கொண்டாந்தீங்களா?
ஆமாம்.
சரிங்கண்ணா. என்ன ரேட்னா கொடுத்துறீங்க?
300 ரூபாய்னு கொடுத்துருவோம்.
300 ரூபா. சரிங்க. முதல் சீப்பில் எத்தனை இருக்குதுங்க?
3, 4, 5, 6, 7. 7 2 14.
14. 14க்கு 14 காய் இருக்குதுங்க. 5 சீப்பு இருக்குதுங்க. 70 காய் வருங்க. காய் நல்லா திரண்டு இருக்குது. பச்சிக்கு சூப்பராக இருக்குமில்லங்க.
பச்சைக்கு பொரியலுக்கு.
பொரியலுக்கு. ஏங்கண்ணா எந்த தாரு என்ன ரேட்னா கொடுத்துறீங்க தேன்மலை?
தேங்காய் 500 ரூபா ரேட்.
தார் 500 ரூபாயா?
7 தாருங்க.
7 தாரு.
7 தாரு, இது ரெண்டு.
அந்த பக்கம் அது பிஞ்சுங்களா?
அது பிஞ்சு.
அது பிஞ்சு. இது 500 ரூபாய்னு கொடுத்துறீங்களா?
500.
ஒரே ரேட்டு.
ஒரே ரேட்.
ஆ, ஏ தார் கம்மியாக இருக்க மாட்டேங்குது இந்த வாரங்க.
7 தான் இருக்கு.
7 தாரு, 7 தாருங்க.
அது 7.
இல்லை, இவங்களுக்கு நீங்கள் கம்மியாக தான் கொண்டாந்துருக்கீங்களா?
நான் தான் அந்த ரெண்டு நேற்று அங்கேயே வெட்டி விட்டாங்களா.
ரெண்டு தானே உங்களுக்கு? ஓ, காட்டிலே கொடுத்துட்டீங்க.
அது பரவாயில்ல.
காட்டில் சேலை ஆகாத அப்படியே வெட்டி அழுங்காத பழக்க தோசத்துக்கு சந்தைக்கு வர்றது.
அதான் கிலோ 40 ரூபாய்க்கு கொடுத்தா கிலோ 40 ரூபாய்க்கு பரவாயில்ல. இல்லை, 4 தோப்பு இருக்குது.
ஆ ஆ 4 தோப்பாச்சு, 4 தாராச்சு.
தோப்பு ஒரு தடவை வச்சா கூட 4 ஆச்சு. கிலோ 48 ரூபாய்ங்க.
என்ன காய்ங்க? தேன் வாழைக்கு 48 ரூபா வரைக்கும் போகுதுங்களா கிலோ?
அங்கேயே வந்து கேட்குறாங்க.
அங்கேயே வந்து கேட்குறேன்.
நேற்று நம்மள 40 ரூபா தான் போட்டோம். எடுக்க நம்மளுக்கு சொன்னா போய் என்ன எது ஆறு.
இந்த காய் யாருதுங்க? கொண்டாந்துருக்கீங்களா? தேன் வாழை என்ன ரேட்டு சொல்கிறீங்க? வாங்க வாங்க, செவ்வாழை கொண்டாந்துட்டீங்களா? சூப்பர், வாங்க. ஆ ஆ பச்சை நாணம் தான். ஏன்னா பச்சை நாணம் ஒன்று, தேன் வாழை ஒன்றுங்களா? பச்சை நாளை என்ன ரேட்னா சொல்கிறீங்க? ஆ 2000. ரைட். என்ன கிழமைங்க அது? பூம்பழமா?
என்ன அது பூங்கை, இது கதலி.
பூம்பழமா? கதலி, இது கதலி. என்ன ரேட்டு சொல்கிறீங்க? ரெண்டு தருமே? ரெண்டு தருமுங்க.
1300 ரூவா சொல்கிறாங்க. 300.
1300. என்ன ரேட்டு சொல்கிறீங்க தாரு? தார் 500 ரூவா சொல்கிறீங்க. தேன் வாழை ஒன்றுங்க, இன்னொன்று அது இல்லை. இது என்ன தாருங்க? பூங்காயா? ஆ தேன் வாழை தானுங்களா? பார்த்தா பூங்காயாட்டு இருக்கு. நேராக பிடிங்க. 2000 ரூபா சொல்கிறீங்க. வாங்க வாங்க. வாழைத்தார் சந்தையை நாம் வந்து போய் பார்த்தோம்ங்க. விவசாயிகளை எப்படி விலை சொல்கிறாங்கன்னு சொல்லி பார்த்தோம். நீங்களும் வாழைத்தார் கொண்டு வரணும். அவர் வியாழக்கிழமை மணிக்கு மறக்காமல் காலையில் ஒரு 8-9 மணிக்கெல்லாம் கொண்டாந்துருங்க. வியாபாரிகள் நீங்கள் வெளியூர் வெளி மாவட்டங்கள்லேருந்து வாங்க வரனால நீங்களும் ஒரு 9 மணிக்கெல்லாம் அதிகபட்சம் வந்துருங்க. குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு 1000 தார், 1000 தாருக்கு மேலே வருதுங்க. ஏன்னா காரணம் என்ன பார்த்தீங்கன்னா, நம்ம பகுதியில் எல்லாருமே நம்ம பகுதியில் பெரும்பாலான விவசாயிகள் வந்து நிறையா வந்து வாழை சாகுபடி செஞ்சுருக்கிறாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா தேன் வாழை, பச்சைநாணன், பூங்காய்ங்க, ரஸ்தாளி, கற்பூரவள்ளி, முந்தன், எல்லா ரக மேக்ஸிமம் இந்த எல்லா ரக வாழைகளுமே வந்து விவசாயிகள் வந்து கொண்டு வராங்க. குறிப்பாக வந்து செவ்வாழைகள் நிறையா விவசாயிகள் வந்து விற்பனைக்காக கொண்டு வராங்க.